நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா, ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே, ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே, ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
10 ஆண்டுகள் ஒரு ஆட்சி நடந்திருக்கு. எல்லா வகையிலும் பொருளாதாரத்தில், அமைதியில், மக்கள் நல்லிணக்கத்தில், மாநில உரிமைகளில், எல்லா வகையிலும் நாட்டை பின்னோக்கி தள்ளும் வகையில் ஒரு ஆட்சி நடந்திருக்கு 10 ஆண்டுகளாக. அவர்கள் சொல்கிறார்கள், எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்திலும் நாட்டிலும் ஆளுதோ அது டபுள் என்ஜின் சர்க்காராகும். டபுள் என்ஜின்னா 2 என்ஜின் வைத்து நடத்துற அரசாங்கமாம். இதற்கு தலை சிறந்த உதாரணம் உத்தரப்பிரதேசம் என்கிறார்கள். ஏனென்றால் நம்ம வரி பணத்தை நம்ம 1 ரூபா கொடுத்தா நம்மளுக்கு 29 பைசா தான் திருப்பி கொடுக்குறாங்க. அந்த பணத்தை எடுத்து என்ன பண்றாங்க, உத்தரப்பிரதேசல இருந்து வர்ற 1 ரூபாயை 2 ரூபாயா திருப்பி கொடுக்குறாங்க. அவ்வளோ பணம். இந்த ஆண்டு பட்ஜெட்ல உத்தரப்பிரதேஷ் மாநிலத்துக்கு 2,12,000 கோடி வரி பணம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கிறார்கள். தென்னிந்தியாவில் இருக்கிற 5 மாநிலங்களும் தெலங்கானா, ஆந்திர பிரதேசம், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, 5 மாநிலங்களும் சேர்த்து வெறும் 1,92,000 கோடி தான். அப்போ ஒரே ஒரு மாநிலத்துக்கு நம்ம 5 மாநிலத்துக்கு மேல் நிதியை ஒதுக்குறார்கள். ஏனென்றால் அவர் சொல்றார் double engine government, double engine Sarkar. ஆனா டபுள் என்ஜின் சர்க்கார் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு காலத்தில் தனிநபர் உற்பத்தி உத்தரப்பிரதேசத்தில் தமிழ்நாடுடைய தனிநபருக்கு 43% இருந்தது, இன்றைக்கு 32% சரிஞ்சிருச்சு. இதுதான் டபுள் என்ஜினுடைய விளைவு. அங்கேயும் திறமையின்மை, இங்கேயும் திறமையின்மைனா உறுதியா சரிவுதான் வரும். இதுல என்ன ஆச்சரியம்? எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்குன்னு நான் கூறணும்னா, பாகிஸ்தானை விட தனிநபர் தலா உற்பத்தி சரிஞ்சிருக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு. யோசிச்சு பாருங்க. இவங்க இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்தாங்க என்றால் நம்மளுக்கு தெரிஞ்ச ஜனநாயகம், நாடு, சட்டமைப்பு எல்லாத்தையும் ஒரே அடியா ஒழிச்சிருவாங்க. அவங்க வேட்பாளர்கள் பிரச்சாரத்தில் இதே சொல்றார்கள், எங்களுக்கு 60% 70% மேல பெரும்பான்மை வேணும், ஏனென்றால் சட்டமைப்பை அடிப்படையா மாத்தி நாட்டையே மாத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டே பிரச்சாரம் செய்யறாங்க அவங்களுடைய பாராளுமன்ற வேட்பாளர்கள். இதை தடுக்கணும் என்றால் ஒரே ஒரு வழி, இந்த அரசாங்கத்தை டெல்லியிலிருந்து அகற்றிவிட்டு இந்தியா கூட்டணியில் ஒரு அரசாங்கம் அமைத்து செத்த ஜனநாயகத்தை வாழ்வுக்கு கொண்டாட வேண்டும். இது செய்வது மக்களுடைய கடமை. எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குது. உத்தரப்பிரதேசத்திலும் சரி, ராஜஸ்தானிலும் சரி, குஜராத்திலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, கர்நாடகாவிலும் சரி, இந்திய மனிதர்கள், குடிமகன்கள் இந்த கடமையை தெளிவாக செய்வார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் நம்மளுக்கு அவங்க என்ன செய்வாங்கன்றது நம்ம கையில் இல்லை. நம்ம கையில் இருக்கிறது ஒரே ஒரு சக்தி. அந்த சக்தி என்னவென்றால், ஏப்ரல் 19ஆம் தேதி திரளாக வாக்குச்சாவடிக்கு சென்று எப்படி 2019 தேர்தலில் தோழர் சு வெங்கடேசனுக்கு வாக்களித்து ஒரு மிக சிறப்பான ஒரு வெற்றியை பெற்றுத் தந்தீர்களோ, அதை விட ஒரு பலமான ஒரு வெற்றியை அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் சு வெங்கடேசன் அவர்களுக்கு வாக்களித்து அந்த வெற்றியின் மூலம் மதுரையிலிருந்து முரசு சத்தமாக ஒலிக்கட்டும். நாடும் நமதே, 40ம் நமதே, எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கும் என்று. நன்றி, வணக்கம்.
பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். 40ம் நமதே, நாடும் நமதே.